நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மதீனாவில் மஸ்ஜிதுல் நபவியில் தொழுகை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தொழுகைக்காக முன் வரிசையில் நிற்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தில் மக்கள் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு செல்கின்றனர். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு அருமையான காணொளி சகோதர சகோதரிகளே! இது சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. தொழுகையில் முன் வரிசையில் மக்கள் அறிவார்கள், ஆனால் சிட்டு குலுக்கி அதற்கு தயாராகி போட்டி போட்டுக் கொள்வார். அந்த அளவுக்கு முன்வரிசை தொழுகை நன்மையை தரக்கூடியதாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நிச்சயமாக அல்லாஹ் முதல் வரிசைகளில் உள்ளோருக்கு அருள் புரிகின்றான், வானவர்கள் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டுகின்றார்கள் என இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நிச்சயமாக அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மையானதாகவும் அல்லாஹு தாலா எப்பொழுதுமே உள்ளத்தையும் செயற்பாட்டையும் பார்க்கக்கூடியவன். அந்த வகையில் தொழுகையில் முன் வரிசையில் நிற்பதற்கு முயற்சி செய்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா முயற்சிக்கு ஏற்ற கூலியை வழங்குவார். அது மட்டுமின்றி நன்மைகளை சம்பாதிக்க பெரிய அளவிலான விடயங்களை செய்ய வேண்டியது இல்லை. அல்லாஹு தாலா கட்டளையிட்டு மற்றும் அல்லாஹுக்கு பிடித்தமான செயலை செய்தாலே போதும். அல்லாஹு தாலா பெரிய விடயங்களை கொண்டு ஒருபோதும் எம்மை கணக்கிடுவதில்லை. சிறிய விடயமாக இருந்தாலும் கூட அல்லாஹு தாலா அதனை தொடர்ந்து செய்ய வேண்டுமே என்று விரும்புகின்றான். உண்மையில் அமல்களில் சிறியது பெரியது என்ற பாகுபாடுகள் கிடையாது. அதனை தொடர்ந்து செய்தாலே போதுமானது. நாம் அனைவரும் மரணிக்கக்கூடியவர்களே, மறுமையில் கேள்வி கணக்கு இன்றி நிற்கக்கூடியவர்கள். ஒவ்வொருவரும் நன்மையில் முந்திக்கூடியவர்களாக மாறுவோம். ஏனெனில் மரணம் எமது பாதணி வாரை விட அருகில் உள்ளது. தீமைக்கு பின்வாங்குபவர்களாகவும் நன்மைக்கு முந்துபவர்களாகவும் மாறுவோம். நிச்சயமாக அல்லாஹு தாலா முயற்சிக்கு ஏற்ற கூலியை வழங்குவான். உண்மையில் முயற்சி எங்களுடையது, முடிவு அல்லாஹ்வுடையதே. இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.